விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தை மாதம் பதினோராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். தசமி திதி மாலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் ஏகாதசி திதி வந்துருது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். இன்னைக்கு மகாகவி காளிதாசர் பாடின பாடல் யார் தருவார் இந்த அரியாசனம்ங்கிற பாட்டை காதுகால் கேட்கிறதும், காளி தெய்வங்களோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில உள்ள இருக்கிற உக்ரமான பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யறதும், பிரார்த்தனைகள் செய்யறதும், அந்த உக்ரமான பெண் தெய்வங்களை அம்மான்னு கூப்பிடுறதும், அவர்களுக்காக மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்யறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்படி சந்திரன் அனுஷ நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெள்ளிக்கிழமைனாலே கொஞ்சம் அறக்க பறக்க, கொஞ்சம் அவஸ்தை விவஸ்தை இதெல்லாம் கொஞ்சம் இருக்காதுதான். எல்லாம் அவசர அவசரம்தான். அதே மாதிரி பூஜை புனஸ்காரம் பக்தி ஆலய தரிசனங்கள் போயே தீரணும். நம்ம ஒரு விளக்கு இல்லை, வீட்டுல நாலு விளக்காவது ஏத்தி வச்சுதானே நம்ம சந்தோஷப்படுவோம். அப்ப பக்தி பூஜை புனஸ்காரத்திற்கான பொருட்கள் வாங்குறது, கொஞ்சம் அறக்க பறக்க கோயிலுக்கு போறது, அவசர அவசரமா போறது, லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். உங்களை ஸ்டாப்பு அப்படின்னு குறுக்க யாராவது கை நீட்டி இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி லைன்ல போங்கன்னு சொல்றப்ப கொஞ்சம் பரிதவிப்பு வரும். நீங்க எப்பவுமே விஐபி என்ட்ரி தான். ஆனா இன்னைக்கு பாருங்க மேஷராசி நேர்களே கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட் தான். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து பக்கபலமா பச்சை கொடி அப்படிங்கிறது இருக்கும், வெள்ளைக்கொடி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். என்னது? சமாதானம், சமாதானம். அப்போ சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். விழி ஓரத்துல ஆனந்த கண்ணீர். Meetings and partings are the way of life. பிரிவோம், சந்திப்போம், பிரிவு உபச்சார விடை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். அப்புறம் கொஞ்சம் ஆறுதல் சொல்லணும்ல, இந்த வந்தோன்னே போயிடலாம், போனோன்னே வந்துடலாம், போயிட்டு வந்துடுறேன், ஒரு நாள் தான், ரெண்டு நாள் தான், இந்த பர்மிஷன் பர்மிஷன் அப்படிங்கிறதெல்லாம் I grant you permission அப்படின்னு சொல்ற அளவுக்கு கணவன் மனைவி உறவுகள்ல இருக்கும் அப்படின்னா பாத்துக்கோங்க. தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமேங்கிறதெல்லாம் இருக்காது. நீங்க போடுற கணக்கு நல்ல கணக்கா இருக்கும். ஆனா பாருங்க, ஸ்டெப்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அந்த ஸ்டெப்பு தாங்க ப்ரொசீஜரு, புரோட்டோகாலு, பாலிசி, முறைப்படியா. இந்த முறைப்படி அப்படிங்கிறதுக்குள்ளவே என்ன டூல் அப்ரூவல் இன்னும் வரலையா, இன்னும் சாஃப்ட்வேர்ல அப்ரூவல் வரலையா, இந்த இது ப்ரொசீஜர் இல்லையா, ஏன் இந்த ப்ரொசீஜர் இல்லாம கொஞ்சம் ரூல்ஸை வளைச்சு செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் ரிஷபராசி நேர்களுக்காக இருக்கும். உங்களுக்காக ரூல்ஸே வளையும்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தோசைகள் காயாது, எண்ணெய் காயாது, அப்ப ஹீட்டர்ல தண்ணி சூடா வராது. சார் மாத்ரு பூதம் கேள்விப்பட்டிருக்கேன், பாத்ரூம் பூதம்னு நீங்க சொல்லி தான் கேள்விப்படுறேன். அதுவும் இந்த பாத்ரூம்ல துண்டு எடுத்து போறதுக்குள்ள இவ்வளோ சர்ச்சையா அப்படின்னு. சோப்பு தீந்து போயிடும், பேஸ்ட்டு தீந்து போயிடும், ப்ரஷ்ஷு தீ சரியா இருக்காது, ஷாம்பு தீந்து போயிடும். அதாங்க பற்றாக்குறை பற்றாக்குறை. இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ்ல இன்னைக்கு பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் அப்ப வாங்குறதா என்ன அப்படின்னு முன்னாடியே பிளான் பண்ணிக்கிறது நல்லது. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், ஆஹா இது தீந்து போச்சோ, எரிபொருள் கூட தீந்து போயிரும்னா பாத்துக்கோங்களேன். சிவப்பு கோட்டுக்கு கீழே வந்து டூ டூ வீலர்ல ஃபியூவல் இருக்கும், நல்லா கவனிச்சு பாருங்க. அவசரப்பட்டு போய் எங்கேயாவது நின்னா நின்னுடாதீங்க. எதிரியினுடைய ஸ்தானத்துல நீச்சம் பெற்ற நிலையில சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது கொஞ்சம் சூடு சரியா கிடைக்காது. சாப்பிட்ற சாப்பாடு சூடா இருக்காது. நமக்கோ காஃபி டீலாம் கொஞ்சம் சூடா இருந்தாதான் நல்லா இருக்கும். சூடு பத்தல அப்படின்னு சொல்ற தருணங்கள். தோசைக்கல்லு சூடு ஏறல, இந்த பனிக்கு எங்க சார் தோசை சுட முடியுது, வெள்ளை வெள்ளையா தான் தோசை வருது, சூடு ஏறல அப்படின்னு சொல்ற தருணங்கள் நிறைய இருக்கு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியம் தேடி காசிக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இருந்த இடத்துல இருந்தே புண்ணியத்தை கட்டிக்கிறதுக்கான பிராப்தங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, நீங்க நீங்க போற மார்க்கம் எப்பேற்பட்டது அப்படின்னு சகுன சாஸ்திரம், இந்த ஒரு நல்ல வாக்கு கேட்கறது. சார் நல்ல சகுனமா இருக்கு சார், பூக்காரங்க எய்தாப்புல வந்துட்டாங்க, பால்காரங்க எய்தாப்புல வந்துட்டாங்க, புடவை விற்கிறவங்க எய்தாப்புல வந்துட்டாங்க, கருடனோட வலது பக்கம் சுற்று அப்படிங்கிறது பெரிய மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பச்சை கிளி பறப்பது, வெல் வெண் கொக்கு பறக்கிறது, இது போன்ற விஷயங்கள் பஞ்சபட்சி சாஸ்திரம். சார் கவுளி அடிச்சிருச்சு சார், காரணி என்ன சார் நீங்க என்ன லென்ஸ் வச்சு பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்கிற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. லென்ஸ் எல்லாம் இல்லைங்க, சந்திரன் வந்து புண்ணிய ஸ்தானத்துல போறாரு. அப்ப நல்ல புண்ணியமான காரியங்கள், நல்ல சகுனங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். இதை அறுதிட்டு சொல்றதுதான். பிள்ளைகள்கிட்ட நல்ல நம்பிக்கை, இந்த குழந்தைகள் யூனிஃபார்மோட போற அழகே அழகு, அவர்களுடைய கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் காண்பதற்கான தருணங்கள், அக்கம் பக்கத்து வீட்டு பிள்ளைகளை கூட நம் பிள்ளைகளா நினைத்து உணவுப் பொருள் பரிமாற வேண்டிய தருணங்கள், exchange of sweets, exchange of snacks அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பயணங்கள் முடிவதில்லை, பிரயாணங்கள் சுகமாகும், டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடும், அதற்கான மெசேஜ் எல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், இந்த வஸ்திரம்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்களான்னு பார்த்துக்கோங்க. Meeting and partings are the way of life. Back to back appointments, meeting, discussion, conferences பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய ஒரு அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், நல்ல தெளிவான சிந்தனை, பின்னாடி வரதை முன்னாடியே யோசிச்சு கண்ணாடியில பார்த்து தெளிவா காரியத்தை நகர்த்த வேண்டிய அமைப்பு. அப்பா வண்டிலாம் ஓரமா வச்சிருங்க, இந்த டிராஃபிக்ல எல்லாம் சிக்கக்கூடாது, இந்த கும்பல்ல எல்லாம் மாட்டக்கூடாது, பிளான் போட்ட இடத்துக்கு பிளான் போட்ட மாதிரியே இன்னைக்கு ரீச் ஆவீங்க அப்படிங்கிறது தான் சிம்மராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய ஒரு பலன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையில் எல்லாம் கடக்குது, கரெக்டா நடக்குது, போது வருது. ஆனா பாருங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையே, ஒரு பிடிப்பு இல்லையே, ஒரு பற்று இல்லையே. ஆமாங்க ஆமாங்க, ஒரு சன்னியாசியை போலவே வாழ வேண்டியதா இருக்கு சார். என்னத்தை போய் என்னத்தை வந்து என்னத்தை கொடுத்து என்னத்தை சொல்லி வெறுப்பு சலிப்பு தட்ட வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். இது காரணம் என்னன்னா, உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு ஆள் இல்லை. கேது உங்க ராசியில சஞ்சாரம் செய்துட்டு இருக்க வரைக்கும் டிமோட்டிவேஷன் தான் அதிகமா இருக்கும். உங்களை கொஞ்சம் மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க, விமர்சனங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். விமர்சனங்களுக்கு செவிசாய்க்காம இருந்தால் அது கன்னிராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த வஸ்திரம் பாருங்க, பிரமாதமாலாம் இருக்காது, லைட் கலரா தான் போட்டிருப்பீங்க, கொஞ்சம் டல் அடிக்கிற சொக்காவா இருக்கும், அயன் பண்ணதெல்லாம் சுருங்கி போயிடும், அச்சோ அதுக்குள்ள சுருங்கி போச்சே அப்படின்னு. இந்த காஃபில லைட்டா ஒரு ஒரு டீ கரையோ ஒரு காஃபி கரையோ பட்டுச்சுன்னா அதையே தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு ஒரு சின்ன அபத்தம் இருக்கும், அந்த அபத்தத்தையே எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. நீங்களும் அந்த அபத்தத்தையே நினைச்சிட்டு இருக்காம இதெல்லாம் சந்திரனுக்கு வர அபத்தம்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், என்னால முடியாது, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும், இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும், நான் வரமாட்டேன் அப்படின்னு அழுத்தமா உக்காந்துக்கிட்டே ஆள் அழிச்சாட்டியம் பண்ற மாதிரி உக்காந்துக்கிட்டே இன்னைக்கு அழிச்சாட்டியம் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் நான் வந்துருவேனா, ஆஹ் நான் செஞ்சிருவேனா அப்படின்னு காலையில இருக்கிற எண்ணமோ சிந்தனையோ மாலை நேரத்துல இருக்காது. அதாங்க ஒரு மூடு ஸ்விங்கு மூடு ஸ்விங்கு. உங்களுக்கு தனம் குடும்பம் வாக்குங்கிற ஸ்தானத்துல நீச்சம் பெற்ற நிலையில சந்திரன் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். அப்போ அவரோட வலிமையை இழந்துட்டார். அப்போ இந்த தண்ணி கொட்டுறது, சார் தண்ணி வரல சார், இந்த இளநீல தண்ணி இல்லை சார், இந்த மோட்டர்ல தண்ணி ஏத்தணுமா, தண்ணி கலங்கலா வருது சார், சந்திரன் நீச்சமானா தண்ணி கலங்கலா வருமா? ஆமா, தண்ணி கலங்கலா தான் வரும். துலாம் ராசி நேயர்களே, உங்க கண்கள்லையும் லேசா தண்ணி கலங்கலா தான் இருக்கும். ஆனா சிநேகிதர்கள் சிநேகிதிகள் உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்காக இருப்பாங்க. மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களை பொறுத்து தான் அமையும். அதை நீங்க தான் கொஞ்சம் பாசிட்டிவா பார்க்கணும். இன்னைக்கு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் மட்டும் துலாம் ராசி நேயர்களுக்கு இருந்துருச்சுன்னா வர தடைகள் எல்லாத்தையும் மீதி ஜெயிச்சிடுவீங்க. சின்ன சின்ன தடைகள் தான், இதெல்லாம் போய் பெருசா நினைக்கலாமா? தட்டி விட்டு போயிட்டே இருங்க. வாழ்க்கை வாழ்க்கையில எவ்வளோ லட்சியங்கள் உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்து இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படிம்பாங்க. ஹிடன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா, நாற்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா, ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா, நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா. ஏ என்னப்பா பில்லுல இதை ஜாஸ்தி போட்டுட்டீங்க, சொல்றது இல்லையா லேட் ஆகும்னு, இந்த டெலிவரி லேட் ஆகுது அப்படின்னு. இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அப்படின்னு ஆன்லைன்ல ஆர்டர் போட்ட பொருள் எல்லாம் ஜாம் ஆகி வர வேண்டிய தருணம். ஜாமுன்னு உடனே நீங்க உடனே சிவப்பு கலர்ல இருக்க ஜாமுக்கே போறீங்க, சிவப்பு கலர்ல இருக்க தக்காளி சட்னிக்கே போறீங்க. அது இல்லை, இது வந்து டிராஃபிக் ஜாம் ஆகும். எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிறது, ஸ்தம்பித்து போறது, முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, இவங்க கிட்ட சிக்கிக்கிட்டோம், வேற வழி இல்லை, காத்திருக்க வேண்டிய அமைப்பு, காத்திருந்து காரியங்களை முடிக்க வேண்டிய தருணங்கள் ரிஷிகராசி நேயர்களுக்காக உண்டு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்னு காலங்கள் போகுது, நேரம் போகுது, டைம் வேஸ்ட் ஆகுதே, என்ன பண்றது, ஒன்றும் இல்லை. சந்திரனுக்கே டைம் வேஸ்ட் ஆகும். உங்களுக்கும் இன்னைக்கு டைம் வேஸ்ட் ஆயிரும், டயத்தை கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேல் சொன்ன மாதிரி ஐயோ தரைய தொடடா, ஐயோ கீழே தொடடா அப்படின்னு தேவை உள்ள அணி தேவை இல்லாத அணின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கேட்கலாம். இந்த டைம் வேஸ்ட் ஆகுதுங்கிற மாதிரி மூடி வச்சுட்டா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்துலங்கிற கவலை தனுசு ராசி நேயர்களுக்கு அதிகம் வந்துடும். விருச்சிக ராசி நேய நேயர்களை மாதிரி டயத்தை மிச்சம் முடிக்கணும்னு இல்லை, டயம் பத்துல இருபத்தி நாலு மணி நேரம் பத்துல காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி வரைக்கும் ஒரே பரபரப்பு, பரப்பு, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபரன்னு பறக்க வேண்டியதா இருக்கு சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். என்ன செய்யறோம்னு நமக்கே தெரியாம ஒரு தடுமாற்றம் வந்துரும் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அப்போ முன்னுக்கு பின் அலைச்சல், மனதுல ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ண அலைகளை தடை போடுறதுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் அதற்கான பிரார்த்தனைகள், தியானங்கள், மந்திரங்கள், கதைகள் இதெல்லாம் கேட்கணும். இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் மாத்திரை தீந்து போயிடும், அதை ஆர்டர் போட்டு வாங்குற மாதிரி தருணங்கள், இல்லை போய் வாங்கிட்டு வர மாதிரி தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸுங்கிறத கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். என்ன இல்லையா, பருப்பு இல்லையா, அரிசி தீந்து போச்சா, பூ தீந்து போச்சா, பழம் தீந்து போச்சா, சாம்பிராணி சூடம் ஊதுபத்தி தீந்து போச்சா, ஆமாங்க தீந்து போச்சுங்க, கொளுத்திக்கிட்டே இருந்தா எத்தனை நாளைக்கு வரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்து விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, எல்லா குறைக்குமே நீங்க யாரையும் பத்தி குறை பேச, ஆனா உங்களை பத்தி எத்தனை பேர் குறை பேசுறாங்க, எத்தனை பேர் விமர்சனம் பண்றாங்க. மகர ராசி நேர்களே நான் சொல்றேன், நீங்க காய்க்கிற மரம், அதனால உங்களை எல்லாரும் கல்லால அடிக்கிறாங்க. அடா அடிக்கட்டும், அஹ் பேசுவோர் பேசற்றும், புழுதிவாரி ஏசுவோர் ஏசற்றும், தூற்றுவோர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு இருந்தீங்கன்னா அது நல்லது. காரியம்தான் முக்கியம். காரியம் பெருசா வீரியம் பெருசான்னா மகர ராசி நேர்களே காரியம்தான் பெருசு, வீரியம் பெருசு கிடையாது. கோபம், ஆத்திரம், அழுகை, உணர்ச்சி வசப்படுதெல்லாம் தள்ளி வச்சு பாருங்க. இன்னைக்கு நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்மையடா மகர ராசிக்காரர்களே அப்படின்னு தான் நான் சொல்வேன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் கட்டம், திட்டம், சட்டம், நீங்களே ஒரு வளையம் போட்டு அதுக்குள்ள போய் நின்றுக்கிட்டு நான் இதை அவங்க வரலையே அவங்க வரலையேன்னு சொல்லக்கூடாது. ஏன் நீங்க போலாம்ல, நீங்க சமாதானம் பண்ணலாம்ல, நீங்க அனுசரிச்சு பேசலாம்ல, நீங்க மட்டும் அனுசரிச்சு பேச மாட்டீங்களா? அடுத்தவங்க வந்து பேசணும்னா எப்படி? Ego clash, ego clash. அதாங்க அந்த அகம் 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 அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு தான். நான் போய் பேசிக்கிறோன்னா நான் எப்பேற்பட்டாலும் நான் இறங்கி போகணுமா, I don't apologise, நான் I don't want to go, அவங்க வந்து கேட்கட்டும் வேணும்னா அப்படின்னு கெத்து காட்ட வேண்டிய தருணங்கள் இருக்கு. இப்படி கெத்து காட்டிகிட்டே இருந்தீங்கன்னா மனப்போராட்டமும் வாத விவாதங்களும் கொஞ்சம் வழுத்துக்கிட்டே போகும். டவுன் டு எர்த் பர்சனாலிட்டியா இருங்க, பரவாயில்லன்னு அனுசரிச்சு போங்க, ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம். அதே மாதிரி நான் எனது எனக்கு அப்படிங்கிற அகங்காரம் ஆணவம் இருந்துருச்சுன்னா தடுமாற போறது நீங்களா தான் இருக்கும். கடைசியில நஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும், கஷ்டம் உங்களுக்கு தான் ஏற்படும். கொஞ்சம் சிம்பிளா நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா. கொஞ்சம் நடிக்க கத்துக்கணும் கும்பராசி நேயர்களே, லேசா நடிச்சிடுங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த பொய் சொல்ல போறோம், பொய் சொல்ல போறோம், நீங்க ரொம்ப அழகு அப்படின்னு பொய் சொல்ல போறோம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். என்னது அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு இன்னைக்கு ஒரு பொய்யவாவது சொல்லிட்டு கிராஸ்ல போக வேண்டிய தருணங்கள். இந்த குறுக்குழியை சந்திரனே தேர்ந்தெடுக்கிறார். அவர் குறுக்குழியில போகும்போது நீங்களும் குறுக்குழியில போய் தான் ஆகணும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, லாஸ்ட் மினிட் டெசிஷன் எல்லாம் இருக்கும். கொஞ்சம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண வேண்டிய தருணம். நீங்க எப்பவுமே பெரிய கில்லாடி, இந்த ஸ்மார்ட் ஒர்க் பாக்குறதுல பெரிய கெட்டிக்காரர் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கான தருணம். சமயோஜித புத்தி பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனா அடுத்தவங்களுக்கு இதை பார்த்தா பொறாமையா இருக்கும். உனக்கு மட்டுமா, உனக்கு மட்டுமா, எங்களுக்கெல்லாம் இல்லையே, எங்களுக்கெல்லாம் இல்லையே. இந்த special invitation, special treat, sweets, snacks, பூ மலர்கள், மாலைகள், கோவில் பிரசாதங்கள், அதே மாதிரி இதெல்லாம் காசு கொடுத்தா வாங்கலாம். ஆனா ஒரு அன்பு பரிசா நம்மளை தேடி வரும்பொழுது என்ன சந்தோஷம், அந்த சந்தோஷம் பூரா மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள்ல அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணாக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.